ஒருமுறை ராமர் இருப்பிடம் நோக்கி தூர்வாசர் தன்னுடைய சீடர்களுடன் வந்திருந்தார். அப்போது ராமரிடம் தனக்கு சிவ பூஜை செய்வதற்கு யாருமே பயன்படுத்தாத பாரிஜாத மலர் வேண்டும் என்றும், அடுத்ததாக நீர் நெருப்பின்றி உணவு என்னுடைய சீடர்களுக்கு வேண்டும் என்றும் கூறினார். இது நான் தற்போது நீராடிவிட்டு வருவதற்குள் இவை அனைத்தும் இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். உடனே ராமர் தன்னுடைய இரண்டு அம்புகளை வானத்தில் எய்தார். இந்திரன் சபைக்கு அந்த அம்புகள் சென்றன. ஒரு அம்பில், இந்திரா, எனக்கு பாரிஜாத மலரும் கற்பக விருட்சமும் அனுப்பி வை என்று ராமர் கூறியிருந்தார். அதை இந்திரன் படித்தார். அப்போது அங்கிருந்த தேவர்கள் வேண்டாம் வேண்டாம், அனுப்ப வேண்டாம் என்று கூறினார்கள். அதற்கு நாரதர், இன்னொரு அம்பில் என்ன எழுதியிருக்கிறது என்று பாருங்கள் என்று கூறினார். உடனே அந்த அம்பையும் எடுத்து படித்தார் இந்திரன். அப்போது அந்த அம்பில், உன்னுடைய எதிரியான ராவணனையே நான் அழித்தேன், உன்னை அழிப்பதற்கு எம்மாத்திரம், என் அம்புகள் எங்கு வேண்டுமானாலும் செல்லும், உங்களை தேவர்கள் அனைவரையும் அழித்துவிட்டு அங்கிருந்த பாரிஜாத மலரையும் கற்பக விருட்சத்தையும் கொண்டு வரும் என்று கூறியிருந்தது. உடனே எதற்குடா வம்பு என்று இந்திரன் பாரிஜாத மலரையும் கற்பக விருட்சத்தையும் அனுப்பி வைத்தார். உடனே தூர்வாசரும் அந்த இடத்திற்கு வந்திருந்தார். ராமர் இருப்பிடம் நோக்கி பாரிஜாத மலரினால் சிவ பூஜையும் செய்தார். தங்களுடைய சீடர்களுக்கு நீர் நெருப்பின்றி உணவும் பரிமாறப்பட்டது. இதை கண்டு மகிழ்ச்சி அடைந்த தூர்வாசர் ராமபிரானை வாழ்த்திவிட்டு சென்றார்.